உலகமெங்கும் இருக்கும் maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் வந்து இயங்குறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகர ராசியில் இருபத்தெட்டு நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தெட்டு நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் maars media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் பண்ணி இருபத்தெட்டு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை kadaga rasi அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான சுக்கிர பகவானின் பெயர்ச்சி, அற்புதமான பெயர்ச்சி. என்ன சார் ரெண்டு அற்புதம் சொல்கிறீங்க? கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, லாபாதிபதி. லாபம் எவ்வளோ வேணாலும் வரலாங்க, தப்பு கிடையாது. ஆனால் சுகம், சந்தோஷம் அதுதான் முக்கியம். கரெக்டாக? ஆக உங்களுக்கு இந்த இரண்டு ஆதிபத்தியமே அற்புதமான ஒரு ஆதிபத்தியத்தை கொண்ட சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகாதிபதி, லாபாதிபதி. அவர் எங்கே இருந்தார் பார்த்தீங்கன்னா, உங்களோட பகைரோன ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்துல இருந்தார். உத்தியோகத்தில் கசக்கி புழிஞ்சார். வருமானம் கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. வருமானம் வந்தது, ஆனால் கசக்கி புழிஞ்சு கொடுத்தார். நேரங்காலம் தெரியாமல் ஒர்க் பண்ணினீங்க, டைமே இல்லை. லீவு நாளில் கூட போயிட்டு வந்தீங்க, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட போயிட்டு வந்தீங்க. அந்த மாதிரிலாம் இருந்தது. தொழில் வியாபாரத்தில் இப்படி தான், நேரமே தெரில, நீங்கள் மாட்டுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. உடல் ஆரோக்கியம் பரவாயில்லை. ஏன்னா கொஞ்சம் இதுனாலே உடனே நீங்கள் மாத்திரை மருந்து அதெல்லாம் சாப்பிட்டு சரி பண்ணிட்டுருவீங்க. இந்த நேரத்தில் உங்களோட தைரியம் அதிகமாக இருந்தது. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட களத்திரஸ்தானமாக ஏழாம் இடத்துக்கு வரப்போறார். ஏழாம் இடம்ங்கிறது ஓரளவுக்கு அனுகூலமான ஒரு இடம். இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன தெரியுமா? ஏழாம் இடத்துல வந்த சுக்கிர பகவான் தனது ஏழாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்க போறார், ஒரு kadaga rasi யை. அற்புதம். ஏன்னா சுக்கிரன் பார்வை விழுந்ததுன்னா குரு சுக்கிரன் வரலாம் பார்த்தாலே விசேஷம், சுபகிரகங்கள். சந்தோஷ வானில் அப்படியே பறந்துக்கிட்டு போவீங்க. வாழ்க்கை துணை இந்த நேரத்தில் உங்களுக்கு பெரிய ஒரு அனுகூலமாக இருப்பார். வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக நீங்கள் எதிர்பார்க்கிற சில காரியங்களை நீங்கள் சாதிச்சுக்கலாம்.
சில பேருக்கு விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மட்டும் கூட்டாளிகள் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதாவது பேசுகிற வார்த்தை இல்லை, அவ்வளோதான். வேற என்ன, எதையாவது ஒன்று பேசிட்டு வம்பில் மாட்டிக்கப்படாது, அவ்வளோதான். உத்தியோகம் ஆசிட்டிஸ் அப்படியே போயிட்டு இருக்கும். ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்களில் உங்களுக்கு உண்டான ஒரு உயர்வுகள் அதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து நல்ல வேலை கிடைக்கும். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவானின் உத்திராட நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறாரு. தனவரவும் கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டு அது இது இல்லைன்னா பழைய அரியர்ஸு ஏதாவது வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் இந்த முடிச்சு தரேன் அப்படின்னா முடிச்சு கொடுத்துருவீங்க. அதுமாதிரி குடும்பத்துக்கு தேவையான சில வேலைகளெல்லாம் கண்டிப்பாக செய்வீங்க. அது ஸ்கெட்ச் போடுவீங்க பாருங்கள், அப்பா அந்த டூ do list அற்புதமாக இருக்கும். இன்றைக்கி இது வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், அற்புதமாக முடியும். பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் ராசிநாதன் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறாரு. மனசில் ஃபுல்லாக சந்தோஷம்தான் இருக்கும். சந்தோஷமாக இருக்கக்கூடிய வாய் ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதேமாரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். கணவன் மனைவி உறவுலாம் இன்றைக்கி ஜோராக இருக்கும். இந்த டயத்தில் சில எடு சில நேரங்களில் நீங்கள் எடுக்கிற காரியங்களும் அற்புதமாக நிறைவேறும். அதனாலே உங்களுக்கு பெரிய மன மகிழ்ச்சி இருக்கும். இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களை வீடு தேடி வரலாம். அதனாலே உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நேரத்தில் வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கணும்னு நீங்கள் ஏதாவது திட்டம் வச்சுருந்தீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகும். இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறாரு. இந்த நேரத்தில் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு பெரிய சந்தோஷம் இருக்குது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. குழந்தைகள் ஒன்று நல்லா படித்து ஒரு மார்க் வாங்கிட்டு வந்து காமிப்பாங்க, அதுவே உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். இல்லையா விளையாட்டுத்துறையில் சாதனை பண்ணிட்டு கப்பு வாங்கிட்டு வந்து கொடுக்கும், அதெல்லாம் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்ட், சந்தோஷமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தி மகிழ்வீர்கள். கோவில்களுக்கெல்லாம் நிறைய டொனேட் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இப்போ உங்களுக்கு உருவாகும். தொழில் வியாபாரத்தை அபிவிருத்தி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய ஒரு திருப்பு முனைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அதான். ஜீவனம் விருத்தி அடையும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா விசேஷம், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்கோ. அடுத்தபடியாக அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்கோ. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். ஆக இந்த இருபத்தெட்டு நாட்களும் மகர ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய உங்கள் சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவான் அருமையான சில நல்ல வாய்ப்புகளை, முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.